ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம், அதாவது திண்டுக்கல் டு திருச்சி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து வடமதுரை என்ற ஊருக்கு பக்கத்தில் இருந்து வந்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. அதே போல் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து இன்னொரு வழி இருக்குது. அந்த வழியில் வந்தால் ஒரு 2.5 கிலோமீட்ரு தொலைவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பரப்பளவு 5 ஏக்கர் சொல்கிறாங்க. 5 ஏக்கருமே நல்ல தார் ரோடு பேஸில் தான் இருக்குது. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 அடி 450 அடி வரும். நல்ல ஒரு சிறந்த மண், செவல் மண். பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றா பென்சிங் போட்டாங்க. லேண்டை சுற்றி பென்சிங் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நுழைவாயில் கேட்டுக்கு பில்லரும் போட்டு கட்டி வச்சுருக்காங்க. கேட்டு மட்டும் போடலை, நம்ம கேட்டு வாங்கி போட்டால் போதும். இடம் வந்து நல்லா ஒரே சதுரமாக இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா மானாவாரி, நம்ம கப்பக்கிழங்கு சொல்லுவோம்ல, அந்த கப்பக்கிழங்கு பயிரிட்டிருக்காங்க. நல்ல ஒரு விவசாய மண்ணு தான், விவசாய நிலம்தான். மானாவாரி விவசாயம். கிணறு கிடையாது, போரு சர்வீஸ் எதுவும் கிடையாது. பார்த்திங்கன்னா சுத்தமாக பென்சிங் பண்ணியிருக்கு. இந்த இடம் வந்து வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டில் மாற்றுறவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான இடம்தான். அப்படி இல்லையா பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறையா, அதாவது பிளாட் பிரித்து 5, 20 சென்ட் 22 சென்ட் இந்த மாதிரி விற்றுருக்காங்க. இது வந்து மெயின் ரோட்டு பஸ்ஸு, அதாவது வடமதுரையிலேருந்து நம்ம எரியோடு போகக்கூடிய மெயின் ரோட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு தான். நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். ரெக்கார்டெல்லாம் ப்ராப்பராக இருக்குன்னு இருக்காங்க. நாங்கள் போகும்போதே கேட்டோம், ரெக்கார்டு ஏதாவது பிறகு இருந்துச்சுன்னா சரி பண்ணி வைங்க, விற்கிறோம்னு சொல்லிட்டீங்கன்னாக்கா நீங்கள் ரெக்கார்டை சரி பண்ணி வச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு டைம் இழுக்காது. வாங்குறவங்க சிட்டிங்க்கு போகும்போது பேப்பர் வாங்கிட்டு போனாங்கன்னாக்க லீகல் பார்த்துட்டு டக்குன்னு அப்போ தான் பேசி முடிச்சிருவாங்க. இல்லைன்னா என்ன ஆகுன்னா, ஏதாவது டாக்குமெண்ட்டில் ஏதாவது பிரேக் இருந்துச்சுன்னா அந்த பிரேக்கை வாங்குறதுக்கு அதில் 10 நாள் ஆகும். இப்படி நாள் கடந்து போயிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் இந்த பத்திரத்துகளை மட்டும் சரி பண்ணி வச்சுக்கோங்க. லேண்டுக்காரங்க பையர் சைடு டிலே ஆகாது, செல்லர் சைடு நம்ம வந்து என்னென்ன பண்ணணுமோ அதை ப்ராப்பராக பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடம் ரேட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். இந்த இடம் வாங்கும்போது இதுக்கு பேக் சைடுலேயும் இடம் நிறையா கிடக்கு, சைடுலேயும் நிறைய இடம் கிடக்கு. அவங்கெல்லாம் கொடுக்குற கண்டிஷனில் தான் இருக்காங்க. நமக்கு தேவையான இடம் இந்த இடம் போதும்னா இதோட முடிச்சுக்கிடலாம். இல்லை இன்னும் இடம் வேணும் அப்படின்னு நினச்சா பக்கத்துல எல்லாம் இருக்குது, அவங்கெல்லாம் கொடுக்குறோம்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் நல்ல ஒரு சிறப்பான இடம். நிறையா பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு லோ பட்ஜெட்டில் இடம் வேணும்னு சொல்கிறீங்க. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டுன்றது பூராமே ஹை பட்ஜெட்டாக மாறிக்கிட்டு இருக்குது. ஏன்னா லேண்டுக்காரங்க பூராமே இப்போ வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டில் நிறைய மாற்றுறாங்க இல்லைங்களா? அவங்க மாற்றுறதை பார்த்துட்டு லேண்டுக்காரங்களும் ரேட்டுகளை கூட குறையா சொல்கிறாங்க. விலை வந்து எங்கனையுமே குறைச்சி வாங்க முடியல. அதனால் இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எல்லா விவரங்களும் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். இது கப்பக்கிழங்குலாம் பார்த்தீங்கன்னாக்க நல்ல ஒரு மானாவாரி கிழங்கு தான், நல்ல சிறப்பாக இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.